வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. A is to 5 equal to B is to 7 equal to C is to 8 எனில் A plus B plus C divided by A ஐ கண்டுபிடி. 2019 TNPSCலையும் 2018 Group 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க, ரொம்ப ஈஸிங்க. இங்க பாருங்க, A is to B நான் எப்படி எழுதலாம்னா A by Bன்னு எழுதலாம். ஏன் சார் இப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால் ஒரு ப்ராப்பர்ட்டிஸுக்காக அப்படி எழுதிக்கிறேன், சரிங்களா? அப்போ அங்கே பாருங்களேன், A is to 5ன்னு இருக்கு, அப்போ நான் A by 5ன்னு எழுதலாம். ஈக்குவல் டு B is to 7ன்னு இருக்கு, அப்போ B divide by 7 அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது C is to 8ன்னு இருக்கு, அப்போ C divide by 8ன்னு எழுதலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரேஷியோவில் இது பின்னத்தில் இருக்கு இல்லையா, A by 5, B by 7, C by 8ன்னு இந்த மாதிரி பின்னத்தில் இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா ஏவுக்கு கீழே இருக்கிற நம்பர் தான் ஏவோட மதிப்பு. அப்ப ஏவுக்கு கீழே 5 இருக்கு, அப்ப ஏவோட வேல்யூ 5. பிக்கு கீழே இருக்கிறது தான் பியோட மதிப்பு. அப்ப பி கீழே 7 இருக்கு, அப்ப பியோட வேல்யூ 7. சிக்கு கீழே என்ன இருக்கோ அதுதான் சியோட வேல்யூ. அப்ப சிக்கு கீழே 8 இருக்கு, அப்ப சியோட வேல்யூ 8. அவ்வளவுதான். ஏபிசி கண்டுபிடிச்சுனா இப்ப என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? A plus B plus C divide by ஏவை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ நான் என்ன பண்றேன், ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 7, சியோட வேல்யூ 8, மூணுத்தையும் கூட்டி ஏவை கீழே போட சொல்றேன். ஏவோட வேல்யூ 5ன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டு. மேலே கூட்டுங்க, 8 7 20ன்னு வருங்க. 20 டிவைட் பை 5 சுருக்குனா வருது பாருங்க, ஓரஞ்சு 5 4 5 20. அப்ப 4 தான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. Group 4க்கான டெஸ்ட் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் அஞ்சாவது டெஸ்ட்ல இ செக்ஷன் பார்க்க போகிறோம். 55லேருந்து 68 கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். முழுக்க முழுக்க எல்லாமே ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான், புத்தகத்தில் அவ்வளவா இல்லைங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்க போகிறேன். இந்த 14 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட், நான் 56ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இங்க பாருங்க, A is to 3 equal to B is to 4 equal to C is to 7 எனில் A plus B plus C divide by C ஐ கண்டுபிடி அப்படின்னு 2016 2017 TNPSC எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. சாரி, அது ரொம்ப ஈஸிங்க. நல்லா கவனிங்க. எப்பவுமே இது நான் முதல் கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்பவுமே ரேஷியோவில் இப்போ A is to B அப்படின்னு வச்சுங்க, இல்லை எக்ஸ் is to Y அப்படின்னு வச்சுங்க. இதை எப்படி எழுதலாம்னா ஏ டிவைட் பை பின்னு எழுதலாம். முதல்ல இருக்கிற ஏ மேலையும் ரெண்டாவதா இருக்கிற பி கீழையும் இப்படி எழுதலாம் அப்படின்னு நான் முதல் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். இல்லை எனக்கு ஞாபகம் இல்லைன்றவங்க கூட ஞாபகம் வச்சுங்க. ஏ is to பியை ஏ பை பின்னு எழுதலாம். நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாத்திக்கணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா?
இப்போ நான் என்ன பண்றேன் நல்லா கவனிங்க. அப்போ ஏ டிவைட் பை 3ன்னு எழுதலாமா? A is to B equal to அப்படியே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பி is to 4ன்னு கொடுத்துருக்கான். அப்போ பி டிவைட் பை 4 அப்படின்னு எழுதலாமா? ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். சி is to 7ன்னு கொடுத்துருக்கான். அப்போ சி டிவைட் பை 7ன்னு எழுதிக்கலாமா? எழுதிக்கலாம். இதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க, நல்ல ஞாபகம் வச்சுங்க. இது ரேஷியோ கணக்கு, அது உங்களுக்கு புரியுதுங்களா? எஸ், ரேஷியோவில் இது பின்னத்தில் தான் நம்ம எழுதியிருக்கோம். A divide by 3, B divide by 4, C divide by 7. இந்த மாதிரி பின்னத்தில் இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா, ஏன்னா ரேஷியோலையும் வரும், அது வேற ப்ராப்பர்ட்டி. ஓகேவா? ஈக்குவல் டுல இருந்துச்சுன்னா ஏவுக்கு கீழே இருக்கிற மதிப்பு தான் ஏவோடது. அப்ப ஏவுக்கு கீழே 3 இருக்கு, அப்ப ஏ ஈக்குவல் டு 3ன்னு எழுதிக்கலாம். பிக்கு கீழே இருக்கிறது தான் பியோட மதிப்பு, பிக்கு கீழே 4 இருக்கு, அப்ப பி ஈக்குவல் டு 4, பியோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. சிக்கு கீழே இருக்கிறது தான் சியோட மதிப்பு, சிக்கு கீழே 7 இருக்கு, அப்ப சி ஈக்குவல் டு 7 அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ ஒரு செகண்ட்ல ஏ பி சி கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா A plus B plus C divide by C கண்டுபிடிக்க சொல்றான். அப்ப ஏவோட வேல்யூ என்னது? 3. இங்க பாருங்க, 3 பிளஸ் பியோட வேல்யூ 4 பிளஸ் சியோட வேல்யூ 7 டிவைடட் பை, இப்போ சி போடணும், சி வந்து 7. புரியுதுங்களா? நான் இதை தான் எழுதியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? So A plus B plus divide by C. சரிங்களா? A plus B plus C divide by C. அப்ப என்ன ஆகுது? இது கூட்டுங்க, 7 3 கூட்டினா 10, 10ஓட ஒரு 4 கூட்டினா 14ன்னு வருமா? கீழே 7ன்னு இருக்கும். அடிக்கலாம் இல்ல? ஓர் 7 7, ஈரேழு 14. அப்ப 2 தான் ஆன்சர். எங்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தா ஆப்ஷன் பில பர்ஃபெக்டா இருக்கு. ஆடாடாடாடா, இப்ப புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட். இந்த கொஸ்டின் நம்ம 2018 குரூப் 4ல பார்த்துருந்தோம். இதை நான் இன்ட்ரோல சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளோவா புரிஞ்சிருக்காது. இப்போ போட்டு பாருங்க, கரெக்டா வரும். கரெக்டுங்களா? சூப்பர்பா. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி போறதுக்கு முன்னாடி முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா, நம்ம குரூப் 4க்கு மேத்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு வரோம். எந்த டைம்ல நான் போடுறேன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. நான் போட்ட அடுத்த செகண்டு யூடியூப்காரனே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருவான் உங்களுக்கு, இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு. அங்கேயே ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஃபியூச்சர் இருக்கு. இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வேணும்னா நீங்க சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர்பா, பண்ணிட்டேன். அடுத்தது 57வது கேள்வி. இந்த கொஸ்டின் 2019லயும் 2021லயும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. X divided by 5 equal to y divided by 8 எனில் x plus 5 is to y plus 8 காண்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் என்னன்னு, x divide by 5 equal to y divided by 8. இங்க ரேஷியோல இருக்கா? அப்போ ரேஷியோல பின்னத்துல இருந்து, இது பின்னத்தில் தான் இருக்கு, x divide by 5 y divide by 8ன்னு. பின்னத்துல இருந்து பிட்வீன்ல இடையில ஈக்குவல் டு இருந்தா எக்ஸுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் எக்ஸோட வேல்யூ, ஒய்க்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதுதான் ஒய்யோட வேல்யூ. அப்போ எக்ஸுக்கு கீழே 5 இருக்கு, எக்ஸோட வேல்யூ 5. ஒய் கீழே 8 இருக்குது, அப்போ ஒய்யோட வேல்யூ 8. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 5 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 8 போட்டுங்க. புரியுதுங்களா? புரியுது. இதை அப்படியே அழிச்சிடுறேன். இங்கே பாருங்க, அவன் என்ன கொடுத்துருக்கான்? எக்ஸ் பிளஸ் 5. எக்ஸோட வேல்யூ என்ன? 5. 5 பிளஸ் 5 என்ன? இது பாருங்க, 5 பிளஸ் 5. ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். ரேஷியோ வச்சுக்கிட்டு ஒய்யோட வேல்யூ 8ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 8 பிளஸ் 8 இதை கூட்டி சுருகுனா ஆன்சர். கரெக்டா? 5 5 கூட்டினா 10 ஈஸ்ட்டு 8 8 கூட்டினா 16. இதை சுருக முடிஞ்சா சுருக்கலாம், சுருக முடியலாம் அப்படியே வச்சுக்கலாம். இது எப்படி சார் சுருக்கிறது அப்படின்னு கேட்டால் நான் மொதல் கணக்குலேயே சொன்னேன். அதாவது ஏ is to பியை நம்ம எப்படி மாற்றிக்கலாம்னா ஏ பை பின்னு எழுதிக்கலாம். அப்போ இங்கே பாருங்க, இங்கே 16 is to 10 is to 16ன்னு இருக்கு. அப்போ முதல்ல இருக்கிற 10 மேலே இருக்கும், ரெண்டாவதா இருக்கிற 16 கீழே இருக்கும். இப்படி இருந்தா அடிக்க முடியும் இல்லையா? அடிக்க முடியும். அவ்வளவுதான், அடிங்க. அடடடா, இதுல பாதி 8 சாமி, இதுல பாதி 5 சாமி. அதுக்கு மேல சுருக முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்போ இங்க எது 10 இங்க இருக்குது இல்ல, அது 5, இங்க வந்து 8. அப்ப 8 5 is to 8, option D தான் சரியான விடை. சூப்பர். சுருக முடியல தான் ஆன்சர், அங்க ஆப்ஷன்ல இருக்கும். ஓகேங்களா? புரியுதா? பாருங்க, ஒரே ஸ்டெப் தாங்க. நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்பீடு வந்துருச்சுன்னா நீங்க பேப்பர் பேனெல்லாம் தேவையில்லை, அப்படியே மனசுல போடலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து இதான் நான் முதல்ல சொல்லியிருக்கணும், பட் நான் அங்கிருந்து சொல்லிட்டு வந்துட்டேன். என்னன்னா A divide by 3 equal to B divide by 4 equal to C divide by 7 எனில் A is to B is to CI மதிப்பு. ஆக்சுவலி இது ஆல்ரெடி ஒரு கணக்குலேயே நடத்தியிருப்பேன் தானே, இருந்தாலும் இங்கே சொல்லிடுறேன். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இது ரேஷியோ கணக்கு. அது உங்களுக்கு தெரியுதா? எஸ். ரேஷியோல இது எப்படி இருக்குது? ஏ டிவைட் பை 3 பின்னத்துல இருக்கு, பி டிவைட் பை 4 பின்னத்துல இருக்கு, சி டிவைட் பை 7ன்னு பின்னத்துல இருக்கு. பின்னத்துல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்துச்சுன்னா ஏவுக்கு கீழே இருக்கிறது தான் ஏவோட வேல்யூ. அப்போ ஏ கீழே என்ன இருக்கு? 3. அப்போ ஏவோட வேல்யூ 3 is to பியோட வேல்யூனா பிக்கு கீழே 4 இருக்கு, அப்போ அதான் பியோட வேல்யூ. சரிங்களா? அடுத்தது சியோட வேல்யூனா சிக்கு கீழே 7 இருக்கு, அப்போ சியோட வேல்யூ 7. அவ்வளோதாங்க. 3:4:7. இதை சுருக முடிஞ்சா சுருகுங்க, சுருக முடியலாம் அப்படியே வச்சுக்கலாம். பட் இது சுருக முடியாது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாங்க, ரொம்ப ஈஸி. புரியுதா? புரியுது. அப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க். இங்க பாருங்க, 2017 TNPSCல கேட்டிருக்கான். A divide by 10 equal to B divide by 15 equal to C divide by 25 எனில் A is to B is to CI மதிப்பு அப்படின்னு கேட்டு முடிச்சிட்டான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இது பின்னத்தில் இருக்கு, பிட்வீன்ல ஈக்குவல் இருக்கு. அப்போ என்ன ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ, அவ்வளோதாங்க.
எடுத்து போட்டுருங்க. சுருகு முடிஞ்சா சுருகுங்க, சுருகு முடியல ஆன்சர் இருக்கும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ 1:2:3, பி வந்து 2:3:5, சி வந்து 3:4:5, டி வந்து 4:5:6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்தது 60வது கேள்வி. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வரைக்கும் ஒரு டைப்புங்க. ஓகேவா? இது வரைக்கும் ஒரு டைப்பு. இப்போ அடுத்த டைப்புக்கு வந்துருவோம். அடுத்த டைப் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. 60வது கேள்வி, A divided by B equal to 9 divided by 7 எனில் A minus B divided by A plus B அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி சார் இது? ஆக்சுவலி இப்போ போன கணக்கில் நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்போ இந்த கணக்கு பாருங்களேன். இதில் வந்து A divide by 3, B divide by 4, C divide by 7ன்னு கொடுத்துட்டான். பிட்வீனில் ஈக்குவல் டு கொடுத்துட்டான். அப்போ ஏ கீழே இருக்கிறது தான் ஏவோட வேல்யூன்னு சொன்னீங்க, ரைட்டு. அப்போ மேலே எழுத்து இருக்கு, கீழே நம்பர் இருக்கு, நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த கணக்கில் வந்தால் எனக்கு என்னவாகுதுன்னா ஏ டிவைட் பை பின்னு சொல்லிட்டான். அப்போ ஏவோட வேல்யூ பியா? அப்போ 9 டிவைட் பை 7ன்னு இருக்க, அப்போ 9ஓட வேல்யூ 7ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தவறு. அதாவது இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் மேலே எழுத்து இருக்கு. இவன் A is to B is to C கேட்டான். அப்போ கீழே இருக்கிறது தான் ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நம்ம சொல்லிட்டோம். மதிப்பெல்லாம் கீழே இருக்கு. புரியுதுங்களா? ரைட். பட் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஏ டிவைட் பை பி 9/7ன்னு ஈக்குவல் டு கொடுத்துட்டான். அப்போ இது நம்ம ஏக்கு கீழே இருக்கிறது ஏவோட மதிப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏ கீழே பி இருக்குது, 9 கீழே 7 இருக்குது. அப்போ 9 மாதிரி 7ன்னு சொல்ல முடியாது. அப்போ இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இது ஒன்று கொஞ்சம் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஏ is to BA நம்ம எப்படி எழுதலாம்? ஏ டிவைட் பை பின்னு எழுதலாம். சொல்லியிருக்கேனா? ஆமாம். அப்போ இப்போ ஏ பை பின்னே தோ கொடுத்துருக்கான். அப்போ இது எப்படி எழுதலாம்? ஏ is to பின்னு எழுதலாம்ல? ஆமா இல்ல, எழுதுவோம். இதெல்லாம் நீங்கள் அந்த டைம்ல தான் கண்டுபிடிச்சி போடணும். இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்போ A is to B equal to இங்க 9/7 இருக்கு. அப்போ 9:7 அப்படின்னு எழுதலாம். எழுதலாமா? எழுதலாங்க. புரியுதுங்களா? புரியுது. இப்படி இங்க பாருங்க, ஏ is to B இல்ல ஈக்குவல் டு 9:7ன்னா ஏவோட வேல்யூ முதல்ல இருக்கிறது, பியோட வேல்யூ ரெண்டாவதா இருக்கிறது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, குழப்பமே கிடையாது. புரியுதுங்களா? ஏவோட வேல்யூ முதல்ல இருக்கிறது, பியோட வேல்யூ ரெண்டாவதா இருக்கிறது. ஓகேங்களா? அப்ப ஏவோட வேல்யூ 9, பியோட வேல்யூ 7. இப்போ என்ன கேட்டிருக்கோம்? ஏ இந்த பாருங்க, A minus B divided by A plus பின்னு கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? கொஸ்டின்ல. அப்ப ஏவோட வேல்யூ 9. இப்போ எழுதலாமா? 9 இருங்க, 9 வரலையே, 9 மைனஸ் பியோட value 7. Okay okay, divided by 9 plus 7. அவ்வளோதாங்க. இதை கூட்டி சுருக்குங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 9 7 கூட்டினா 16 சாமி. ஓகே, மேலே வந்து 9ல 7 போச்சுன்னா என்ன வரும்? 2ன்னு வரும். சரிப்பா, இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் சுருக்கலாம். இதில் பாதி 1ன்னு வந்துடும். கரெக்டா? இந்த 16ல பாதி என்ன வருது? 16ல பாதி 8ன்னு வந்துடும். கரெக்டா? கரெக்டுங்க. அப்போ 1 / 8. கரெக்டா? 1 / 8 ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டா இருக்கு. இருக்கு பாருங்க, 1/8. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. இதே சம்டைம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த இடத்துல 1:8ன்னு கொடுத்துருப்பான். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா நமக்கு தெரியும் என்னென்ன ஏ டிவைடட் பை பியை A is to பின்னு எழுதலாம். அப்போ 1 / 8 முதல்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட்டும் ரெண்டாவது இருக்கிறது 8ன்னு 1:8ன்னு எழுதலாம். புரியுதுங்களா? குழப்பிக்காதீங்க. சரிங்களா? அவன் எப்படி ஆப்ஷன் கொடுப்பான்றது நம்மளால சொல்ல முடியாது. இதுல வந்து 1/8ன்னு கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை. சம்டைம் 1:8ன்னு கொடுப்பான். சொல்ற ரூல் புரியுதுங்களா? புரியுதா? ரைட்டுப்பா. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப ஈஸி. அந்த விஷயம் தெரிஞ்சா போதும், இந்த கணக்கெல்லாம் கடகடன்னு போடலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, 14/1/2020 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. M is to N equal to 3:2 எனில் 4m plus 5n divided by 4m minus 5n இன் விகித மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துட்டான். இப்போ போன கொஸ்டின்ல தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இங்க பாருங்க, m is to n equal to 3:2ன்னு கொடுத்தான்னா எம்மோட வேல்யூ வந்து 3, என்னோட வேல்யூ 2ன்னு அர்த்தம். ஓகேவா? புரியுதா? போன கணக்கில் தான் இதில் மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தா நம்ம மாற்றணும். இதில் டைரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. அப்போ எம்மோட வேல்யூ 3, என்னோட வேல்யூ 2. எங்கெல்லாம் எம் இருக்கோ 3 போடுங்க, எங்கெல்லாம் என் இருக்கோ அங்கே 2 போட்டுங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, 4m plus 5n. 4mனா எம்மோட வேல்யூ 3. அப்போ நான் 3 12ன்னு டைரக்டாக எழுதிக்கலாமா? 4ஐயும் எம்மையும் பெருக்கல் இருக்கு. எம்மோட வேல்யூ 3, அப்போ நான் 3 12. புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது ப்ளஸ் போட்டுக்கிறேன். ஓகே, டைரக்டாக பெருகிட்ட வேற ஒன்றும் இல்லை. இங்கே 5n கொடுத்துருக்கான். என்னோட வேல்யூ 2ங்க. அப்போ ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ன்னு எழுதிக்கலாமா? எழுதிக்கலாங்க. கீழே பாருங்க, 4m minus 5n மேலே கொடுத்ததே தான் கீழே கொடுத்துருக்கான். அப்போ 12 மைனஸ் 10ன்னு எழுதலாம். புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதுப்பா. அப்போ 10ஐயும் 12ஐயும் கூட்டினா 22. 10ல் 12 போனால் 2ன்னு வரும். அடிச்சு கொடுத்தா ஆன்சரு. இதில் பாதி 1, இதில் பாதி 11. அப்போ 11 வகுத்தல் 1 தான் ஆன்சர். அப்படியே போய் பார்த்தா அப்படி இல்லை. ஓகேவா? ரேஷியோல இருக்கு. நான் போன கணக்குலேயே தெளிவாக சொல்லிட்டேன். அப்போ 11/1 எப்படி எழுதலாம்? மேலே இருக்கிற 11 ஃபர்ஸ்டாகவும் ரேஷியோ வச்சுக்கிட்டு ரெண்டாவது இருக்கிற 1 பக்கத்துலேயும் போட்டுக்கணும். அப்போ 11:1 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. சின்ன சின்னதாங்க ரூல், வேற ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஓகேங்களா? தயவு செஞ்சு புரியுதா இல்லையான்றது ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்களேன், எக்ஸ் இது வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன். நான் இந்த கணக்கு நடத்திட்டு வரேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் போனால் நல்லா புரியலையா. ரெண்டு கணக்கு நடத்திட்டு அது நான் ஹோம்ஒர்க்காக தரேன். 63வது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x is to y equal to 3:4 எனில் 4x plus 5y is to 5x minus 2y ஆனது அப்படின்னு 2019 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது மாதிரி x is to y equal to 3:4ன்னு கொடுத்தா எக்ஸோட வேல்யூ 3 அர்த்தம், ஒய்யோட வேல்யூ 4ன்னு அர்த்தம். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4 போடுங்க. அப்படியே டைரக்டாக பிரிக்கலாமா? வாங்க. அதாவது என்ன சொல்றான், 4x, 4xன்னா 3 இல்லையா, 4 3 12 ப்ளஸ்ஸு 5y, 5 ஒய்யோட வேல்யூ 4, 5 4 20 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ரேஷியோ வச்சுருக்காங்க. நம்ம ரேஷியோ வச்சிருக்கலாம், இல்லைன்னா இருங்க நான் கொஞ்சம் எட்டவே இப்படி எழுதுறேன். 12 ப்ளஸ் 20 இடம் இல்லைல்ல, அதனால் 12 ப்ளஸ்ஸு 20 ரேஷியோ. அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்கான், 5x minus 2y, எக்ஸோட வேல்யூ 3, அப்போ ஐ 3 5 மைனஸ் ஒய்யோட வேல்யூ 4, ஒரு 4 4 என்னங்க 8 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ ஒரு ஸ்டெப்பு சுருக்கிங்க. 12ஐயும் 20ஐயும் கூட்டினா 32ன்னு வருங்க. ரேஷியோ வச்சுங்க. 15ல் வந்து பார்த்தீங்கன்னா 8 போச்சுன்னா எம்பிட்டு வருது பாருங்க. 15ல் 8 போனால் 7ன்னு வரும். சரிங்களா? இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், சுருக்க முடியல ஆன்சர் 32:7. 32 7ஆல் வகுக்கவே முடியாதுங்க. அப்போ இங்கே பாருங்க ஆன்சர் பர்ஃபெக்டாக கொடுத்துட்டான். ரொம்ப ஈஸி. சரிங்களா? சின்ன சின்ன ரூல் தெரிஞ்சால் ஆன்சர் வந்துடும். ஓகே ஓகே, இந்த மாடல் எப்படி கேட்டாலும் போட்டுடலாங்க, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இங்கே பாருங்களேன், இந்த மாடல் வந்துடும். இல்லைங்க இது போட்டாச்சா? இப்போ நான் அந்த ஹோம்ஒர்க் சொல்லிட்டு அதுக்கு போயிடுறேன். 62வது கேள்வி உங்களுக்கான homework. X is to y equal to 3:5 எனில் 5x plus 3y is to 15x minus 2y ஆனது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன, ஒய்யோட வேல்யூ என்னன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அப்ளை பண்ணி சுருக்குங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆப்ஷன் ஏ 7:6, பி வந்து 6:7, சி வந்து 3:5, டி வந்து 5:3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்கோ. சூப்பர்பா. அடுத்ததா இந்த மாடல் பார்த்தாச்சா, இன்னொரு மாடல். இது வந்து ஆல்ரெடி நம்ம பேசிக் பார்த்த கொஸ்டின் தான். இங்க கொஞ்சம் பாருங்களேன். A by B equal to 3/5, B by C equal to 4 divide by 7 எனில் A is to B is to C அப்படின்னு 2021 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்கான். இதுக்கு நம்ம முதல்ல இந்த மாடல் இங்கே பார்த்துட்டு வருவோம். தோருக்கு பார்த்தீங்களா, இதில் எப்படி கொடுத்துருக்கான், A divide by B equal to 9/7ன்னு கொடுத்தா இது எப்படி எது சொன்ன, ஏ is to பின்னு இப்படி எழுதிக்கலாம். கரெக்டா? அப்போ 9:7ன்னு எழுதிக்கலாம். அப்போ ஏவோட வேல்யூ 9, பியோட வேல்யூ 7 அப்படின்னு எழுதி போட சொல்லிட்டேன். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. இப்போ இங்க கொஞ்சம் வாங்க, அடிஷ்னலா நிறைய கொடுத்துருக்கோம். என்னன்னா இங்க பாருங்க, A divide by B is equal to 3/5. அப்போ A is to B equal to 3:5ன்னு எழுதலாமா? எழுதலாம். அடுத்தது பி is to, பாருங்க நான் கொஞ்சம் கீழே எழுதுறேன். B is to C equal to 4:7 அப்படின்னு எழுதிக்கலாம். எனில் A is to B is to C அப்படின்னு கேட்டுட்டாங்க. இந்த கிளாஸ் வந்து ஆல்ரெடி நம்ம டி செக்ஷன்ல நடத்தியாச்சு. எப்படி ஏ is to பியோட வேல்யூ 3:5ன்னு கொடுத்துட்டு பி is to சியோட வேல்யூ 4:5ன்னு 4:7 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நான் என்ன பண்ண சொன்னேன், இங்க பாருங்க ரெண்டு இடத்துல பி இருக்கு இல்லையா? உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்க இந்த அஞ்சாவது செக்ஷன்ல டி செக்ஷன், சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து பாருங்களேன், இதை காமிக்கிறேன் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ செக்ஷன்னா என்னன்னு புரியலையே அப்படின்னு கேட்பீங்க. பிளேலிஸ்ட்ல போயிட்டீங்கன்னா 5ல இ நடத்திருக்கு இல்லையா? இப்போ 5ல டி போய் பாருங்க, உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ கீழே இல்லை பிளேலிஸ்ட்ல வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் 2024 Group 4 அப்படின்னே இருக்கும், அங்க இருக்கும், கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? ரைட், இங்க வாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு இந்த மாதிரி A is to B equal to 3:5 இங்க எழுதுறேன் பாருங்க, 3:5. பி is to சியோட வேல்யூ 4:7, சரிங்களா? 4:7 இப்படி கொடுத்துட்டாங்கன்னா A is to B is to C கேட்குறாங்கன்னா முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏ, கரெக்டா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அடுத்தது கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது சி, கரெக்டா? பிட்வீன்ல பெருக்குனா பி, அவ்வளவுதாங்க. ஓகேவா? புரியுதுங்களா? இதை போட்டு சுருக்குனா ஆன்சர் வந்துடும், சரிங்களா? இப்ப பாருங்க, A is to B is to சின்னு எழுதிக்கிறேன். இப்போ ஏவை கண்டுபிடினா முதலும் முதலும் பெருக்கணும், அப்போ 3ஐயும் 4ஐயும் பெருக்கணும். 4 3 12ன்னு வரும், அந்த 12 இப்படி எழுதிக்கிறேன், ஓகேவா? அடுத்தது பின்னா பிட்வீன்ல 4ஐயும் 5ஐயும் பெருக்கணும், 4 5 20 அப்படின்னு எழுதிக்கிட்டேன், ரேஷியோ வச்சுக்கலாம். அடுத்தது சியை கண்டுபிடினா கடையும் கடையும் ஐ ஏழுனாங்க, ஐ ஏழுனா ஐ அஞ்சு 25, 6 5 30, 7 5 35, சரிங்களா? 35. இப்போ இதை சுருக்க முடியுமான்னு பாருங்களேன். 12:20:35 எதுவுமே காமனாக சுருக்க முடியாது. அப்போ 12:20:35 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பார்த்தீங்களா இந்த மெத்தேட்ல எப்படிலாம் வளைச்சு வளைச்சு கேட்குறாங்கன்னு? ஸோ ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இதை அழிச்சிடுறேன், ஓகேங்களா? அடுத்தது நம்ம கிளாஸ் ரெகுலராக பார்த்தா ரொம்ப ஈஸிங்க, சரிங்களா? அடுத்தது 65வது கேள்விங்க. 65 தானேங்க? எஸ் 65வது கேள்வி என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. X is to Y equal to 2:1 எனில் X square minus Y square is to X square plus Y ஸ்கொயரின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அப்போ இந்த மாதிரி கேட்டேன்னா சொன்னால் எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 1, கரெக்டுங்களா? அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 1 போடுங்க. இங்கே பாருங்க, X square minus Y square, அப்போ 2 ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர் is to எக்ஸ் ஸ்கொயர், அப்போ 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர், அவ்வளோதாங்க. அப்போ பாருங்க, இது ஸ்கொயர்னா 2 2 4ன்னு போட்டுருவீங்களா? 4 மைனஸ் 1 ஈஸ்ட்டு 4 ப்ளஸ் 1ன்னு வரும். கரெக்டுங்களா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். அப்போ 3 ஈஸ்ட்டு 5, அவ்வளோதாங்க. கரெக்டா? அப்போ 3 ஈஸ்ட்டு 5 சுருக்க முடியாது, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. இவன் ஸ்கொயரில் கொடுத்தாலும் சரி, கியூப்பில் கொடுத்தாலும் சரி, ஸோ அழகாக எக்ஸ் ஒய் வேல்யூஸை நீங்கள் அப்ளை பண்ணால் ஆன்சர் வந்துருங்க. சரிங்களா? அடுத்த கணக்கு பாருங்க. அடுத்தது இங்கே பாருங்க, இது நீங்கள் ஹோம் ஒர்க் போறீங்களா? A is to B equal to 2:5 எனில் 5A minus B is to A plus B இன் மதிப்பு. இங்கே பாருங்க, இது லேட்டஸ்ட் கொஸ்டின் 13/2/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. யோ ஒரு வருஷம் ஆயிடுச்சா நீ சொல்லலாம், இருந்தாலும் 2023 கொஸ்டின். சரிங்களா? ரைட். இப்போ ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 5. எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே வந்து 2 போடுங்க, எங்கெல்லாம் பி இருக்கோ அங்கே 5 போடுங்க, சுருக்குங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ 1:1, பி 5:7, சி 5:2, டி வந்து 7:5ன்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் 3 கொஷின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நம்பரை போட்டு ஆப்ஷன் ஏ பி, இப்போ ஏ இப்போ 66, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து 1:1 இப்படி போட்டிங்கன்னா எனக்கு வெரிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாட்டு வெறும் 1:1 கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் எந்த கொஷினுக்கு 1:1 கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். இது ஒன்றும் பெரிய வேலையா? பெரிய வேலையாக இருந்தாலும் என்னால் செய்ய முடியாது போயா அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளான ஒர்க்கு தான். ஹோம்ஒர்க் கரெக்டாக போட்டுருங்க. இது பாருங்க, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. நான் வெரிஃபை பண்ணுறேன் இல்லை அது அப்புறம், உங்களுக்கு தெரியுது இல்லைன்றது அப்புறம். பட் ஒரு கொஷினை பார்த்த உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அந்த சுறுசுறுப்பு வரும். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறோம், உடனே நீங்கள் கையில் எடுத்து கிடக்குறேன்னு போடுறீங்க, போட்டு உடனே அங்கே கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறீங்க. எவ்வளோ சுறுசுறுப்பாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். எக்ஸாம் ஹால்லையும் அதே மாதிரி சுறுசுறுப்பு வரும். அதுக்காக தான் உங்களை ஹோம்ஒர்க் போடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே. இல்லைன்னா அந்த கணக்கு நத்திட்டு போயிடலாம். சரிங்களா? அடுத்தது 2x is to y equal to 8:5 எனில் 3x plus 3y is to 4x minus 2yயின் மதிப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேள்வி. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அங்கே பாருங்க, A is to B equal to 2:5ன்னு கொடுத்தான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏவோட வேல்யூ வந்து 2, பியோட வேல்யூ வந்து 5ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டோம். ஆனால் இந்த கணக்கில் பாருங்களேன், இப்படி கொடுத்தா என்ன சார் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. இப்போ 2x equal to 8, சரிங்களா? அடுத்தது y equal to 5, ஓகேங்களா? இது வரைக்கும் புரியுதா? புரியுது. எனக்கு இப்போ x தான் வேணும். ஏன்னா இங்கே பாருங்க, 3x plus 3y is to 4x minus 2yன்னு எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணோம். ஆனால் நமக்கு என்ன, அது 2x equal to 8ன்னு கொடுத்துட்டான். அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும்னா பெருக்கல்ல இருக்கிற 2 ஈக்குவல் டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலாம் மாறிடும்.
ஓகேவா? இந்த ரெண்டு பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு என்ன வந்தால் வகுத்தலாம் ஆயிடும். சரிங்களா? அப்போ அடிச்சு கொடுத்தா 4ன்னு வரும். அப்போ என்ன பண்ணிக்கலாம், டைரெக்டாக பாருங்க, இந்த இங்கே அடிச்சது புரியுதா? இப்போ இந்த மாதிரி கொடுத்தானா டைரெக்டாக அந்த நம்பரில் கீழே வகுத்துருங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ 4, ஒய்யோட வேல்யூ 5, அவ்வளோதாங்க. புரியுதா? இப்போ சம்டைம் ஒய்யோட மதிப்பையும் 3 கொடுத்துருப்பான், சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மதிப்பு என்ன பண்ணோம், இந்த 5ல் வகுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ இப்போ போடுங்க, அப்ளை பண்ணுங்க, அவ்வளோதான் ஆன்சர் வரப்போகுது. சரிங்களா? இது ஒன்று நீங்கள் போட்டு பாருங்க, ரொம்ப ஈஸி தானே. இதில் அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஆக்சுவலி நான் டிக் மார்க் கொடுத்துட்டேன், இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, ஈஸியாக தானே இருக்குது. ஸோ மெத்தடை சொல்லி கொடுத்துட்டேன், அப்ளை பண்ணி பார்த்து ஆன்சர் வருதா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபைனல் கொஸ்டின் 68வது கேள்வி. 5x + 15 is to 2x + 3 equal to 10:3 எனில் எக்ஸின் மதிப்பு. இது ஒரு டிஃப்ரெண்டான கேள்வி, பட் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி மெத்தட் வந்துச்சுன்னா நான் சொல்ற மாதிரி போட்டுங்க, ஈஸி. அதாவது இவன் என்ன சொல்றான்னா 5x + 15 is to 2x + 3 இதோட மதிப்பு 10:3ன்னு கொடுத்துட்டான். இங்கே எக்ஸ் இதுக்கு முன்னாடிலாம் பாருங்களேன், இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா A is to B equal to 2:5ன்னு கொடுத்துட்டான். அப்போ ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 5ன்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் எதுவுமே சொல்ல. சரிங்களா? ஜஸ்ட்டு இந்த இருங்க வெளியே வந்துட்டேன், நவுந்து வந்துட்டேன். இருங்க இதை அழிச்சிடுறேன். இங்க பாருங்க, இப்போ ஜஸ்ட்டு 5x + 15 is to 2x + 3 இதோட மதிப்பு 10:3ன்னு சொல்லிட்டான். அப்போ எக்ஸோட வேல்யூன்னு கேட்குறான். இந்த மாதிரி இங்கிட்டு ஈக்குவல் இருக்கு, எக்ஸுன்றது வந்து ஜஸ்ட் கொஷினாக கேட்டிருக்கான், எங்கேயுமே கொடுக்கல. இப்போ உதாரணத்துக்கு x is to y equal to 3:5லாம் கொடுத்தான்னா எக்ஸோட வேல்யூ 3 ஒய்யோட வேல்யூ 5ன்னு போட்டு நம்ம சுருகலாம். ஓகேங்களா? பட் எதுவுமே சொல்லாம ஈக்குவல்ட்டில் இருந்துச்சுன்னா, ஓகேவா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்ஷன் வச்சு அப்ளை பண்ணுங்க. எப்படி சார்னா இப்போ ஆப்ஷன் ஏ 3 எடுத்துக்கிறேன், ரொம்ப ஈஸி. இப்போ எங்கெல்லாம் எக்ஸோட வேல்யூ தானே கேட்டிருக்கான், அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 அப்ளை பண்ணுங்க. நான் வருதான்னு பார்க்குற ஆப்ஷன் ஏவில், சப்போஸ் வரலன்னா ஆப்ஷன் பி பார்க்கலாம், ரொம்ப ஈஸி. நான் என்ன பண்ணுறேன், 3 அப்ளை பண்ணுறேன். அப்போ 5 எக்ஸோட வேல்யூ 3னா 5xன்னு இருக்குது. அப்போ ஐ 3 15ன்னு வருமா, 15 ப்ளஸ் அதில் ஆல்ரெடி 15 இருக்குது. ஓகேவா? அப்போ 30ன்னு வந்துடும். இது ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு இந்த ஒர்க்கு. ரெண்டாவது பாருங்க, ரேஷியோ வச்சுக்கிறேன். ரெண்டாவது 2x + 3ன்னு இருக்குது. எக்ஸோட வேல்யூ நான் 3 எடுத்திருக்கேன். அப்போ 1 3 3 2 3 6, 6 + 3ன்னு வரும். அப்போ 9ன்னு வருமா? ரைட். இப்போ இது சுருக்கு பாருங்க, 3 3 9, 1 3 3 10ன்னு வரும். அப்போ 10:3. இங்கே பாருங்க தெளிவாக வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துட்டா ஆன்சர், அவ்வளோதான். சப்போஸ் வரலன்னா 4 அப்ளை பண்ணி பாருங்க. அப்படி வரலன்னா 1 -1 அப்ளை பண்ணி பாருங்க.
-4 அப்ளை பண்ணி பாருங்க. பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, மனசுலேயே போடலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டாவே நீங்கள் போட்டுங்க. இது அவ்வளோவா அடிக்கடி கேட்கறது இல்லை, இருந்தாலும் இந்த மெத்தடே கூட சொல்லி கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ கட கட கடன்னு போட்டாச்சு. ஒரு 14 கேள்வி, 3 கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன், ஒரு கேள்வி நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டேன். போதுங்க இந்த மெத்தட். இத்தோடு எனக்கு தெரிஞ்சு விகிதம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். விகிதாச்சாரத்துக்கு தான் போனோம். ஸோ விகிதாச்சாரத்தில் சந்திப்போம். Bye brother and sister.